Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் எப்போ கேரளா லாட்டரி எடுக்கு செட் எடுக்கும்போதும் சீரியல் மற்றும் நம்பரை சரியாக சரி பார்த்துக்குங்க. ஏன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரி நீங்கள் செட் எடுக்கும்போது கடையில் எடுத்தால் கடையில் எடுக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு பணத்தை ஒரு செட்டுக்கு பன்னெண்டு சீரியல் பன்னெண்டு சீரியல் இருக்குது ஒரே நம்பரில். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்க்கும்போது சீரியல் வந்து கண்டினியூஸாக பன்னெண்டு சீரியல் வருது அப்படின்னு பார்த்துக்குங்க. ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, போன வாரம், அதாவது நாளைக்கு இருபத்தி நாலு நாலு, போன வாரம் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன வாரம் புதன்கிழமை ஒரு கோடிக்கான lottery ticket கொடுக்கும்போது அந்த அன்னைக்கு பதினெட்டு வருஷமாக ஏலூரில் lottery கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறார் ஒருத்தர், வேலாயுதம்னு ஒரு பெரியவர். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள், நியூஸ் வீடியோ. அவர் பார்த்திங்கன்னா அவர் கடையில் lottery ticket ஒரே சீரியலில் ரெண்டு ஒரே ஒரே நம்பர் ஒரே சீரியலில் ரெண்டு lottery ticket பிரிண்ட் பண்ணி வந்திருக்கு. இதை பற்றி அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது வந்து அப்பப்போ கேரளா லாட்ரியில் அங்கே ஹெட் ஆஃபீஸ்லேயே பிரிண்ட் ஆகி வரும்போதே இந்த பிரச்சனை நடக்கிறதா, அது வந்து நம்ம நாங்கள் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு கேரளா லாட்ரி ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டு அதை வந்து இது பண்ணாங்க, கேன்சல் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒன்று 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே சீரியல் ஒரே நம்பர் ஒரே சீரியலில் ரெண்டு நம்பர் பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. அது எந்த நம்பர் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபோட்டோவில் போட்டிருக்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கி கேஎம் ஒன்று ஏழு ஒன்று மூணு ஆறு மூணு இந்த நம்பர் தான் ரெண்டு டைம் பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதையும் பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க அங்கே சொல்லி ஹெட் ஆஃபீஸில் சொல்லி. அதே மாதிரி இப்போ போன வாரம் புதன்கிழமை ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி எஃப்ஆர் ஒன்று நாலு ஏழு மூணு மூணு ஜீரோ அதே நம்பர் பார்த்திங்கன்னா அதே சீரியலில் ரெண்டு டைம் பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. அதை செக் செக் பண்ணி கண்டுபிடிச்சி இது பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்போ கேரளா லாட்ரி எடுக்க போகும்போதும் இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்கள் செக் பண்ணாமல் எடுத்துகிட்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் செட் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடுவாங்க, சீரியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண மாட்டாங்க. அப்படி செக் பண்ணாமல் நீங்கள் விழுந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரக்கு சான்ஸ் இருக்குது ப்ரைஸ் கிளைமிங்கில். அதனால் நீங்கள் எப்போ கேரளா லாட்ரி செட் எடுக்கும்போதும் சீரியல் ப்ளஸ் நம்பர் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க, ஒரு டைமுக்கு ரெண்டு டைம். ஏன்னா காசு நம்மளோடது, அதனால் நம்ம செக் பண்ணி தான் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில கடைக்காரங்க கரெக்டாக கொடுத்துட்றாங்க, நான் எல்லாரையும் தப்பு சொல்ல வரல. மேக்ஸிமம் நிறையா கடைக்காரங்க பார்த்திங்கன்னா ஏஜென்சியே இல்லாமல் நிறையா வச்சு சொல்லு ஏஜென்சியே இல்லாமல் நிறையா பேர் ஏமாற்றப்படுறாங்க. வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பிச்சு இந்த நம்பர் எடுங்க அந்த நம்பர் எடுங்க அப்படின்ட்டு. அதை பற்றி இன்னும் நிறையா வீடியோ உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செட்டு எது எடுத்தாலும் நீங்கள் சீரியல் ப்ளஸ் நம்பரை செக் பண்ணிக்கங்க.
அது ஏன் அப்படிங்கிறது இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோலும் சொல்லிக்கிறேன், ஃபோட்டோவும் போட்டிருக்கேன், பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.